டியூஸ்டே ஆஃப்டர்நூன் ஒரு 1 மணி போல் இருக்கும், போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். ஈவினிங் போல் தான் பூஜை. எதுக்கு மத்தியானமே குளிச்சிங்கன்னு கேட்கலாம். நான் வந்துட்டு நேற்று அமாவாசைன்றதுனால பூஜை ரூமை க்ளீன் பண்ணணும். ஸோ இப்போ குளிச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ண ஆரம்பித்தா தான் என் பசங்கிட்டையும் நான் போராடிட்டு க்ளீன் பண்ணி முடிக்க முடியும். அதுக்காக தான் நான் மத்தியானமே குளிச்சு ரெடி ஆகிட்டு வந்துட்டு லஞ்சை மட்டும் முடிச்சிட்டேன். ஏன்னா எம்டி ஸ்டொமக்கில் என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியாது. அதுவும் என் பசங்கிட்டையும் வேறு சண்டை போட்டுட்டு இருக்கணும் இல்லையா? அதனால் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை வேலைக்கே போனேன். முதல்ல எல்லா சாமி பொருளையும் எடுத்து விளக்குற இடத்துல வச்சுட்டு ஃபோட்டோ எல்லாம் தொடச்சி வச்சுட்டேன். பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டில் தான் ஃபோட்டோ எல்லாம் தொடச்சிட்டு பொட்டு வச்சேன். ஒரு ஒரு ஃபோட்டோவாக பன்னீர் போட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா ஃபோட்டோக்கும் பொட்டு வைக்க ஆரம்பித்தேன். பொட்டெல்லாம் வச்சு அந்தந்த சாமியெல்லாம் அந்தந்த இடத்துல வச்சுட்டேன். பூஜை வேலையை முடிச்சுட்டு தான் வீடு ஃபுல்லாக தொடச்சி க்ளீன் பண்ணேன். வெளியிலையும் வந்துட்டு தழுவி தள்ளி விட்டுட்டேன். திட்டு திட்டா தழுவி தள்ளி விட்டுருக்கேனேன்னு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டில் வந்துட்டு வாசக்கால் ஜன்னல் ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. அந்த மரத்தில் நான் தண்ணி ஊற்றுறேன்னா என்னென்ன திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க. இது வெத்தலை தான். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் வெத்தலை வந்துச்சு. வெத்தலை மாதிரியே இல்லையேன்னு நினைக்காதீங்க, வெத்தலை தான் கன்ஃபார்மு. அதுக்கப்புறம் வெத்தலை தீபம் போடுறதுக்கு அதை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் 11வது வாரன்றதுனால 6 விளக்காவே நான் போட்டுட்டேன். அப்புறம் பஞ்சுத்திரி தான் நான் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். பச்சை கற்பூரம் தீர்ந்து போனதுனால கொஞ்சமாக விளக்கு ஏற்றுறதப்ப நான் ஜவ்வாது போட்டுட்டேன் இந்த தடவை. வீட்டில் வந்துட்டு பூத்திருந்த ரோஸ் பூ, கொஞ்சமாக ஜாதி மல்லி, நேற்று வந்துட்டு அரும்பு போல் கொஞ்சம் வாங்கி கட்டி வச்சுருந்தேன். அப்புறம் சம்மங்கி பூவும் முருகருக்காக வாங்கி கட்டி வச்சுருந்தேன். அந்த பூ எல்லாத்தையுமே இன்றைக்கி ஃபோட்டோக்கு எல்லாத்துக்கும் போட்டுட்டேன். மட்டும் ரோஸ் வைக்கலான்னு ட்ரை பண்ணேன். பட் ரோஸ் நிற்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அந்த மல்லிப்பூவே வச்சு சமாளிச்சிட்டேன். வெத்தலை பாதத்தோட கொஞ்சமாக பூவு, 2-3 ஏலக்காய் மட்டும் வச்சு பிரசாதமாக ரெடி பண்ணிட்டேன். அதுக்குள்ளே வெளியில் நல்லா காற்று, நல்ல மழை. ரெட் அலர்ட் இருக்கிற மாவட்டங்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கோங்க. குழந்தைங்கள மெயினாகவே கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. மழையெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா மணி 6 ஆயிடுச்சுன்றதுனால வெளி விளக்கு வந்துட்டு வெளியில் ஏற்ற முடியாது. ஏன்னா காற்றடிக்குது இல்லையா, அதனால் அணைஞ்சிரும் வெளியில் எடுத்துகிட்டு போனோன்னே. ஸோ உள்ளாரே ஏற்றி நான் உள்ளார வாசக்கால்லே வச்சுட்டு வெத்தலை தீபமும் போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். இது என்னுடைய 11வது வாரம். வெத்தலையில் மகாலட்சுமி இருக்கிறதுனால வெத்தலை தீபமும் போடக்கூடாது, நார்மலாகவே போட்டுக்கோணும்னு சொல்கிறாங்க. அது என்னென்னு தெரியல. நான் 11 வாரம் முடிச்சிட்டேன். அடுத்த வாரத்துலேருந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டு பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிவிட்டு கூட ஒரு லைக்கும் போட்டு போங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.